Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சோகமான நியூஸ் தான் பார்க்க இருக்கோம். என்ன அப்படின்னா, தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் பாலசுப்ரமணியரோட கோவிலில் நடந்த இந்த அசம்பாவிதம், இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை வந்து ஆறு வயதில் அந்த கோவிலுக்கு அசாம்லேருந்து வர வைக்கப்பட்டதாம். அந்த யானை பார்த்திங்கன்னா முருகருக்கு செய்யக்கூடிய எல்லா பூஜைகளிலும் நல்லாவே கலந்துக்கிட்டு ரொம்ப அமைதியாக சாந்தமாக மக்களுக்கு வந்து அருள் பாலிச்சிட்டு வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு யானை இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு பேரை மிதித்து கொன்று இருக்குது. இதில் வந்து ரொம்பவே துயரமான விஷயம் என்ன அப்படின்னா, சுமார் பத்து பதினோரு வருடங்களாக அந்த யானைக்கு பராமரிப்பு செஞ்சு அதுக்கு உணவு கொடுத்து பாதுகாத்து வந்த யானை பாகன் உதயகுமார் அவர்களை வந்து மிதித்து கொன்ன ஒரு சம்பவம் தான் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. அதாவது அந்த யானையை வந்து பாதுகாக்கிறதுக்கு சுமார் மூன்றுலேருந்து நான்கு பேர் வந்து இருந்திருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா உதயகுமாரும் ஒரு யானை பாகனாக இருந்திருக்காரு. அவரோட அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு தலைமை யானை பாகனாக இருந்திருப்பார் போல இருக்குது. உதயகுமாரோட உறவினர் சிசுபாலன் அப்படிங்கிறவர், அவருமே வந்து யானைக்கிட்டலாம் நல்லாவே பழகி பழகுவார் போல இருக்குது. ஆல்ரெடி அவர் வேறு ஏதோ ஒரு யானையை வந்து பாதுகாத்துட்டு வர்றதா கேள்விப்பட்டேன். அவர் பார்த்திங்கன்னா இது திருச்செந்தூர் கோயிலுக்கு அடிக்கடி வருவாராம். வரும்போதெல்லாம் வந்து உதயகுமாரை சந்திச்சுட்டு யானைக்கு யானையையும் பார்த்துட்டு தான் போவாராம். யூஸ்வலாக எப்போதும் போல் சிசுபாலன் அவர்கள் உதயகுமார் அவர்களை பார்த்துட்டு யானை கூடலாம் வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா யானையும் உதயகுமாரும் தெரிகிற மாதிரி வந்து ஒரு செல்ஃபி எடுத்ததாக சொல்லப்படுறாங்க. அப்படி செல்ஃபி எடுத்துட்டு அவர் அப்படியே உடனே கிளம்பல, போயிட்டு வரட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து யானையை தடவி கொடுத்ததுனால யானைக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுச்சு அப்படின்னும் சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா சிசுபாலனை வந்து தூக்கி சுவத்தில் அடித்து நசுக்கியிருக்கு. அதை வந்து பார்த்துட்டு காப்பாற்ற போன யானையை அடக்க போன உதயகுமாரையும் சேர்த்து தாக்கியிருக்கு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. சிசுபாலன் வந்து சம்பவ இடத்துலையே இறந்துட்டார். உதயகுமார் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறமா இறந்ததாக சொல்லப்படுது.
ஸோ இந்த விஷயம் திருச்செந்தூர் கோவிலில் மிக பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வந்துட்டுருக்கு. திருச்செந்தூர் கோவில் எவ்வளோ பெரிய புனித ஸ்தலம். முருகர் அவருடைய அருள் வந்து பெருக பெருக மக்களுடைய கூட்டம் அங்கே பெருகிக்கிட்டே இருக்குது. இப்போ கும்பாபிஷேகம் வேறு நடக்க இருக்காம். இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது உண்மையே வந்து வருத்தமாக இருக்குது எனக்கே. முருகருடைய சன்னதியில் இப்படி ஒரு விஷயம் ஏன் நடந்தது அப்படின்னு வனத்துறை அலுவலர்கள்லாம் வந்து யானையை பற்றின விசாரணையை மேற்கொண்ட போது, யானையை பற்றி ஆய்வு செய்த போது, யானைக்கு அங்கே போதிய இடம் வந்து இல்லை, இடவசதி இல்லை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யானை முகாம் வந்து அடிக்கடி வைப்பாங்களாம். அது வந்து கொஞ்ச நாளாக இது எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலையாம் யானையை. ஒரு அதிக யானைகள்லாம் இருக்கிற இடத்துல கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு கூட்டிகிட்டு வருவாங்களா என்னன்னு தெரியல. அது யானைகளோட பழக விட்டு கூட்டிகிட்டு வருவாங்க போல இருக்குது. ஸோ அதுவுமே கொஞ்ச நாளாக செய்யப்படலையாம். அப்புறம் அந்த யானைக்கு போதிய வசதி அங்கே இல்லை. வசதி மீன்ஸ் அந்த இடம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னும் வந்து வனத்துறை அலுவலர்களும் யானை பற்றிய மருத்துவ நிபு நிபுணர்களும் வந்து இந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு பெண் யானை, கோவில் யானை, இது வந்து இந்த அளவுக்கு ஆக்ரோஷம் இது வரைக்கும் ஆனது கிடையாது அப்படின்னும் அங்கே இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க. திருச்செந்தூர் கோவிலில் யானையை தினசரி கண்காணிச்சுட்டு வரவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த யானை இது வரைக்கும் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டது கிடையாது, இது வந்து வழக்கத்திற்கு மாறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வனத்துறை அலுவலர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெண் யானைக்கு வந்து மதம் பிடிக்காது, ஆண் யானையாக இருந்தால் தான் மதம் பிடிக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோவிலில் இருக்கக்கூடியது பெண் யானையாக இருக்குது, அதுக்கு வந்து மதம் பிடிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது, அதுக்கு இருபத்தி அஞ்சு வயசு தான் ஆகுது. யானை இப்படி ஒரு சம்பவத்தை இந்த கோவிலில் நிகழ்த்தி வச்சிருக்கு. இது வந்து உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய வருத்தத்திற்குரிய சம்பவமாக தான் பார்க்கப்படுகிறது இல்லையா? இந்த யானை கூடவே வந்து குமரன் அப்படிங்கிற ஒரு யானையும் வந்து இருந்ததாம். அது மூணு வயசு இருக்கிறப்ப அந்த யானையை வந்து அசாம்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்களாம் இந்த யானையாக கூடவே. அந்த குமரன் யானைக்கு வந்து காலில் ஏதோ புண் ஏற்பட்டு அது இறந்துட்டதாகவும், தெய்வானை யானை மட்டும்தான் முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய எல்லா பூஜைகளிலும் கலந்து கொண்டு மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வந்ததாக சொல்லப்படுது. உதயகுமாரை வந்து யானை இந்த மாதிரி மிதித்து போட்டு வச்சுக்கிறத பார்த்த உடனே அவ்வளோ மனசு கலங்கிடுச்சு.
ஐயோ இந்த மாதிரி பண்ணிடுச்சு, இத்தனை வருஷமாக இப்படியெல்லாம் வந்து பாதுகாத்து வச்சுருந்தது இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த சம்பவம். இது எதனால் ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து மெயினாக பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து சிசுபாலன் அப்படிங்கிறவர் செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த ஒளி தாங்க முடியாமல், அந்த ஃபோனோட ஒளி வந்து அந்த யானைக்கு பிடிக்காமல் இருந்ததுனாலையா என்னன்னு தெரியல. அது என்ன ஏது அப்படிங்கிற விவரம் எல்லாமே பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கும். அது வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. கூடிய விரைவில் அது என்னென்ன அப்படி எதனால் வந்து இப்படி ஒரு சம்பவம் ஏற்பட்டுச்சு, எதனால் யானை வந்து இவ்வளோ கோபம் அடைஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து விரைவில் தெரிய வரும். ஆனால் அங்கே யானை கண்காணிப்பு செய்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சூப்பர் ஸ்டாருடைய மகள் வந்து யானைக்கு கரும்பு கொடுக்கும்போது கூட அவ்வளோ அமைதியாக வந்து வாங்கி சாப்பிட்டது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சாந்தமான ரொம்ப நல்ல யானை இது தெய்வானை. இது ஏன் இப்படி ஆச்சு அப்படிங்கிறது தான் புரியல அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த சஷ்டி முடிந்து சூரசம்ஹாரம் முடிந்து முருகருக்கு அழகாக திருக்கல்யாணம் வைபவம்லாம் சூப்பராக நடந்து கொஞ்ச நாள்லேயே வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கும்பாபிஷேகம் வேறு நடக்க இருக்காம். என்ன சொல்கிறதுனே தெரியல, மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது உங்களோட ஷேர் பண்ணோம் அப்படின்னு நினச்சேன். எல்லாத்தையுமே வந்து முருகர் பார்த்துப்பார். திருச்செந்தூர் ஆண்டவன் அது என்ன பிரச்சனை, எதனால் இப்படி ஆச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கூடிய சீக்கிரம் வெளிக்கொண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை இதோட நான் முடிச்சுக்கிறேன். டாட்டா.